நிறைய வளங்கள், அடுத்த ஸ்கூல்ல ஒரு 1000 பிள்ளைங்க படிக்கக்கூடிய வளங்கள் இந்த ஸ்கூல்ல அப்படியே இருக்குது. இந்த வளங்களை துஷ்பிரயோகம் பண்ணப்படுது. அந்த மாணவர்கள் குறைவா இருக்கிறதுனால வீண் விரயம், வளம் வீண் விரயத்தை குறைக்கணும். அடுத்த ஸ்கூல்ல நிறைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுது. நிறைய பக்கத்துல ஸ்கூல்களில் கொரோனா வெள்ளம் கிட்டி அந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லை. எனவே அந்த பிள்ளைகளை இங்கே கொண்டாந்தா இருக்கிற வளங்களை அந்த பிள்ளைகளுக்கு பயன்படுத்தலாம். 40 மாணவர்கள் கல்வி கற்க வேண்டிய வகுப்பறையில் 4 மாணவர்கள் தான் இருக்கிறாங்க. எனவே அவ்வளவு வளங்களும் ஒரு டீச்சர் அதுக்காக ஒதுக்கப்படுது. இப்படி நிறைய வீணாகிறதுனால நாங்கள் போட்டோம் நோட்டீஸில் பாடசாலை உபகரணங்கள் இலவசமாக தரது, போக்குவரத்து தருவோம், சாப்பாடு தருவோம், எல்லாம் இலவசமாக தரணும்னு சொல்லி முற்றிலும் இலவசம். அனுமதிக்கு நாங்கள் ஒன்றும் எடுக்கிறதில்லைன்னு சொன்னதுனால நிறைய அப்ளிகேஷன் வந்துச்சு. அதில் இருக்கையில் பிள்ளைகளுக்கு இதே முதலே கொடுக்கக்கூடியதாக இருந்தது. சப்பாத்து, யூனிஃபார்ம், சப்பாத்து கொடுத்தாங்க ஜிஎஸ்ஐ எல்லாருக்கும் யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. ரெண்டாவது யூனிஃபார்ம் அரசாங்கம் கொடுத்ததுக்கு மேலதிகமாக ஜெமியத்துல் உலமா கொடுத்தாங்க. அடுத்தது முக்கியமான ஒரு பிரச்சனையாக மாணவர்கள் குறையிறதுக்கான காரணம் ஸ்கூலில் இது அப்படி 72 ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த ஏரியாவில் குடியிருப்புகள் எல்லாம் மாற்றப்பட்டது உங்களுக்கு தெரியுமா இருக்கும். ஒரு காலம் இந்த கொம்பனி தெரு முஸ்லீம்கள் கதற கதற அந்த வீடுகள் எல்லாம் உடைச்சி அந்த குடியிருப்புகள் இல்லா போயிட்டுனால அவங்களுக்கு வீடு வாசல் இல்லை, இங்கிருந்து இடம்பெயர்ந்து போனாங்க வெள்ளம்பிட்டி கொலன்னாவ. அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகள் இடைக்காலத்தில் அந்த 2 வருஷமாக ஸ்கூலுக்கு போகாத பிள்ளைகளும் கூட நிற்கிறாங்க. போன வருஷம் வந்து சேர்ந்தாங்க திருப்பி. எனவே அதனால பிள்ளைகள் குறைஞ்சிட்டாங்க. அதுவும் ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த சூழல்ல அதிகமாக இங்கே வாரது அந்த ப்ரிவிலேஜ், அந்த வறுமை கோட்டுக்கு கீழ்பட்ட பிள்ளைகள் தான். பேரண்ட் செப்பரேட்டான வந்து பிள்ளை இருக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு உம்மா ஆச்சி அப்பா அம்மாட்ட வச்சுட்டு போகிறாங்க, இல்லாட்டி வேற ஊரை தான். அவங்க கட்டாயமாக பாடசாலைக்கு அனுப்புறதாக இருந்தால் சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். சாப்பாடு மெயின் பிரச்சனை. சாப்பாடு கொடுக்க அன்றைக்கு அவங்கள காலையில் சமைச்சு கொண்டு கொடுக்க வழியில் பிள்ளைகள் அப்படியே வீட்டில் வச்சுக்கொள்கிறது. எனவே ஸ்கூலுக்கு அவங்க தொடர்ந்து வாரதில்லை. எனவே சாப்பாடு பெரிய ஒரு பிரச்சனைன்றதுனால அதை ஜெமியத்துல் உலமா பேசினாங்க.
பேசி ஒரு பரோபகாரியத்தை பாரம் கொடுத்தாங்க. நல்ல அழகான முறையில் எந்த ஸ்கூல்லையும் இல்லாமல் ஒரு நல்ல முறையில் சாப்பாடு கொடுக்கறதுக்கு பகல் மதிய போஷணம், நல்ல சோறு கறி, ஃப்ரைட் ரைஸ், ஒரு ஹாஜியாக பாரம் எடுத்து இல்லை பிள்ளைகள் நீங்கள் இப்பயும் பார்க்கலாம் அது புஃபே சிஸ்டம். அல்ஹம்துலில்லாஹ். அவங்கள்ட்ட நாங்கள் இதை வச்சதுனால தான் அப்படி வந்தது. அவங்க ஒரு ஆளுக்கு பாரம் கொடுத்து அவங்க வந்து கேட்டாங்க, அவங்களோட கிளாஸ் ரூம் இது சரிந்து டைனிங் ஹாலாக பாவிக்க தரேன்டா. முதலாவது நடவடிக்கையாக மாணவர்கள் அதிகரிக்கிறதுக்கு ஒரு திட்டம் ஒன்று தான் ப்ரொஜெக்ட் வந்து போடப்பட்டது. அந்த வகையில் மீள்பார்வை பத்திரிகையில் எங்களுக்கு உதவி செஞ்சதுன்னா புதிதாக Al-Ameen வித்தியாலயத்துக்கு மாணவர்கள் அனுமதி சம்பந்தமாக ஒரு செய்தி அவர்கள் பிரசுரித்தார்கள்.
Colombo 3ல இருக்கின்ற இலங்கையிலே மிகவும் பெருமதியான ஒரு பிரதேசத்தில் நாங்கள் இருக்கிறோம். அது வந்து கொழும்பு என்பது. இந்த பாடசாலையில் தமிழ் மீடியம், சிங்கள மீடியம் ரெண்டும் இருக்குது. அதே போல் ஒரு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்தை வைக்க வேணும்னு சொல்லப்பட்டு. பாடசாலையை பொறுத்த மாதிரி ஆசிரியரை பொறுத்த மாதிரி எல்லா மீடியத்துக்கும் போதிய அளவு டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. முதல் லெவல் டீச்சர்ஸ் எங்களுக்கு தேவை, பொதுவாக டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. மற்ற வளங்கள் எடுத்துக்கொண்டேன்னு சொன்னால் மாணவர்கள் கற்றலுக்கு தேவையான வளங்கள் எடுத்தேன்னு சொன்னால் அதிகமான பகுதி எங்களுக்கு இருக்குது. மேலதிகமாக எங்களுக்கு கிடைக்குது. உதாரணமாக சொல்கிறேன் இருந்தால் Colombo ல எந்த பாடசாலையுமே இல்லாத அளவுக்கு எங்களோட பாடசாலையில் இப்போ இன்டர்வல் நேரம் 11:15, இப்போ புள்ள இன்டர்வல் நேரம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாவது நாங்கள் லஞ்ச் கொடுக்குறோம், அது 100 வீதமான எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்குறோம், எல்லா டீச்சர்ஸும். அது மாத்திரமல்ல, யாரும் இங்கே விசிட்டர்ஸ் வந்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு விரும்பினா கொடுப்போம் நாங்கள், நல்ல சேவை ஒன்று இருக்குது. மற்றது நாங்கள் முதல்ல ஆரம்பித்தோம், நாங்கள் ஒரு போக்குவரத்து சேவை உண்டு. அதில் தூரம் இருக்கிற உதாரணமாக வெள்ளம்பிட்டி போன்ற பிரதேசங்கள் இருக்கின்ற இங்கிருந்து குடியேறினார்கள் அதிகமானாங்க அந்த டைம் குடியேறி இல்லை, அவங்களுக்கு வாரத்துக்கு நாங்கள் பஸ் சேவை ஒன்றெல்லாம் நாங்கள் செஞ்சோம்.
பிரபல்யப்படுத்தினதுனால ஜனவரியிலிருந்து புதிய புதிய அப்ளிகேஷன் வர தொடங்கி மாணவர்கள் எண்ணிக்கை 124ஆக அதிகரித்திருக்கிறது. எங்களுடைய நோக்கம் 50% அதிகரிக்கணும் மாணவர்கள் எண்ணிக்கை என்றதுதான் இந்த வருடத்தில். எனவே அல்லாத கிருபையால் 50% மாதிரி அதிகரித்தது. 22 டீச்சர்ஸ் இருக்கிறாங்க.
நான் பயமில்லாமல் சொல்வேன், Colombo ல இருக்கின்ற மிகவும் சுத்தமான பாடசாலை எங்களோட பாடசாலை.
எனவே இப்போ சாப்பாடும் கிடைக்கிறது. யாருக்கும் அந்த சாப்பாடு இல்லாமல் வீட்டில் நிற்கணுமெண்டு இல்லை, எல்லாரும் இருக்கிறாங்க. எனவே தான் பிள்ளை அதிகமாக கூடிச்சு. இப்போ நீங்கள் இங்கிருந்து பார்த்தா தெரியும், உங்களுக்கு கண்ணு கட்டிய தூரத்தில் ஒரு வீடாலும் தெருப்படுறது இல்லை. குடியிருப்புகள் ஏதாவது இங்கிருந்து தெரு தெரு வருதுதா இந்த இடத்துல இருந்து பாருங்க. அது ஒரு காரணம். எல்லாமே ஹோட்டல்ஸ் தெருவு, கமர்ஷியல் ஏரியாவில் இருக்கிற ஒரு ஸ்கூல்.
எல்லாமே பாருங்க, பில்டிங்ஸ் நிறைய கட்டப்படுது, ஒரு வீடு இல்லை. அப்போ பிள்ளை மிச்சம் தூரத்துலேருந்து தான் வரணும். இந்த ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே கிராசிங்குக்கு அவங்கள தான் குடியிருப்பு எல்லாமே. அதிகமானவர்கள் அனுப்ப பயப்படுறாங்க. அந்த ரயில்வே கடந்து வரணுமே, இந்த ஸ்கூலுக்கு போடுறதுக்கு மிச்சம் பயம். அந்த இந்த ஸ்கூலை வளர்க்கணும், மூடப்படாது என்ற கருத்தோடு இருக்கிறவங்களும் இங்கே அனுப்புகிறாங்க. எவ்வளோ தூரம்னு பார்க்காம அப்படி அனுப்புகிறாங்க. ஜமியத்துல் உலமா கரிசனையோடு இருக்கிறதுனா இந்த ஸ்கூல் மூடப்படக்கூடாதுன்னு அவங்க டிரான்ஸ்போர்ட்டும் தந்தாங்க. எனக்கு கொலன்னாவிலேருந்து பிள்ளைகளை கொண்டாரு. கொலன்னாவை வெள்ளம்பிட்டியிலேருந்து இங்கே கொண்டாந்தாங்க. பஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. நோம்புக்கு முந்தி எல்லாம் மீன் போட்டு வந்துச்சு சிடிபி பஸ் ஒன்று. அதில் பிள்ளைகள் வரலன்னு சொல்லி நோம்பு லீவு காலத்தில் சீசனுக்கு கொடுக்கலன்றும் அவங்களுக்கு பஸ் நிப்பாட்டிட்டாங்க. சீஃப் மினிஸ்டர் பிரசன்ன ரணதுங்க, அது நான் வர முந்தி வந்திருக்கிறார். திடீரென்று ஒரு விஜயம் வந்து මේ ඉස්කෝලේ අත්ද මේක වහලා දාන්න ඕනේ அப்படின்னு வந்தவங்ககிட்ட அவரோட வந்த பரிவாரங்கள்ட்ட சொல்லிக்கிறாங்க, මේක මොනවද තියාගෙන ඉන්නේ அப்படின்னு. என்னடா இதுன்னு இந்த இடத்துல வந்து பாருங்க தம்பி, அவங்க ஒரு ஹோட்டல் ஒன்று அடிச்சா எவ்வளோ லாபம் இருக்கும் அரசாங்கத்துக்கு இல்லையா? உதாரணமாக அடிக்கலாம் தானே, இதெல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கிற ஏரியா தானே. அப்போ அரசாங்கம் பெரிய ஒரு மூலதனத்தை போட்டு தான் இது செய்கிறது. அவங்களும் லாபத்தை எதிர்பார்க்குறாங்க தானே. நாங்கள் சமூகம் பாடசாலை ஒன்று மூடுறேன்னு சொல்கிறது ஒரு சிறைச்சாலை ஒன்று திறக்கிறதுக்கு சமன் இந்த மத பக்கத்தால் பார்த்தா. அப்போ நான் பார்க்குற நேரம் அரசாங்கம் ப்ராஃபிட்டை பார்க்குறேன்டா, எங்களோட சமூக நிலையை பார்க்காம அவங்க அது செய்யலாம். இதுக்கு நாங்கள் ஒரு சவாலாக இதை எடுத்தால் தான் எங்களுக்கு இந்த இடத்துல தக்க வச்சுக்கொள்ளலாம். எங்களுக்கு SDS என்றது தான் ஒரு ஸ்கூலை பொறுத்தவரையில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு இல்லையா, அவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஸ்கூலை பொறுத்தவரையில் SDS என்றது ஒரு சவம் மாதிரி தான். இது இல்லை, அவங்களுக்கு ஒரு அவங்க எஸ்டிஎஸ்க்கு என்ன என்னன்னு தெரியாது, ஸ்கூல் என்ன அப்படி ஒரு நிலைமை. நாங்கள் எழுத்துல எழுதி கொடுக்கணும். எங்களுக்கு SDS ஒன்று இருக்குது, மெம்பர்ஸ் யார், நாங்கள் அப்ரூவ் பண்ணிக்கொள்வோம். ஒவ்வொரு ஸ்கூலும் அதை ஆஃபீஸுக்கு கொடுத்து எங்களை ஜோனல் ஆஃபீஸில் ஒவ்வொரு வருஷத்துக்கு முறை SDS member யாருன்னு அந்த எழுத்துல தான் இருக்கே ஒழிய தெரிவு செய்ததும் கூட ஒழுங்கா நடந்தில்லை. சாதாரணமாக நாங்கள் ஓபிஏவோட சேர்த்து அந்த மந்த்லி மீட்டிங்கை வச்சு கொண்டு போகிறோம், அவங்களையும் நமக்குள்ள சேர்த்து. ஓபிஏ தான் இங்கே கூட சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓபிஏ தான் இந்த நிறைய வளங்களை இங்கே கொண்டு தராங்க. SDS செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஓபிஏ தான் செய்யுது. SDS account தான் ஒரே ஸ்கூல் இருக்கிற ஒரே ஒரு அக்கௌண்ட் ஸ்கூலை கொண்டு போகிறதுக்கு. அந்த அக்கௌண்ட்ல இருந்த காசு 1290 ரூபா. அந்த 1290 ரூபாவோட தான் இந்த ஸ்கூலை நாங்கள் செய்கிறோம்.